Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து HISTORY topic தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுக்கு நியூ சிலபஸ் படி ஹிஸ்ட்ரியில் என்னென்ன டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்களோ அது ஸ்டாண்டர்ட் புக்கில் எந்தெந்த லெசன்ஸில் வந்து கவர் ஆகுதோ அதுபடி ஒவ்வொரு லெசனாக நம்ம டெய்லி வீடியோஸ் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ்லேருந்து நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக டெய்லி வந்து கொடுத்துட்ருக்கோம் வீடியோஸு. ஸோ அதுக்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. HISTORY இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கு வீடியோஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அல்லது இப்போ தான் படிக்க போகிறேன், என்னால் வந்து பேராகிராஃப் மாதிரி படிக்க கஷ்டமாக இருக்குது, லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் படி படித்தா எனக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம், நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Top seven Tamil அகாடமியில் நியூவாக வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Speed test batch group four எக்ஸாமுக்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். பிடிஎஃப் இருக்குது, பாருங்கள். பார்த்துட்டு ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க வந்து சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம Group four எக்ஸாமுக்கு முன்னாடியே ரிவிஷன் கொடுத்து ஆல் போர்ஷன்ஸ் வந்து கவர் பண்ணி அதுக்கான ரிவிஷன்ஸ் கொடுத்து டெஸ்ட்டு கொடுத்து நம்ம போர்ஷன் சிலபஸ் படி முடிக்கிற மாதிரி நம்ம பேட்ச் வந்து ஷெட்யூல் வந்து பிரிச்சிருக்கோம். ஸோ பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கம், இது பார்த்தீங்கன்னா டென்த்தில் அஞ்சாவது லெசனாக இருக்குது. கொஷின்ஸ் பார்க்கலாம். யாரை உருவாக்கும் நோக்கில் அறிமுகம் செய்யப்பட்ட ஆங்கில கல்வி ஒரு புதிய ஆங்கில கல்வி பயின்ற நடுத்தர வர்க்கத்தை உருவாக்கியது? ஆன்சர் எழுத்தர்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கல்வி அறிவு பெற்ற நடுத்தர வர்க்கம் அதன் எண்ணிக்கையில் சிறியதாக இருந்தாலும் எதில் தலைமை வகிக்க தொடங்கினார்? ஆன்சர் அரசியல் மற்றும் சீர்திருத்த இயக்கங்களில் தலைமை வகிக்க தொடங்கினார். இந்திய பண்பாட்டிற்கும் மேலை பண்பாட்டிற்கும் இடையே இணக்கத்தை ஏற்படுத்த முயன்றவர்கள் வந்து இந்திய சீர்திருத்தவாதிகள். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமயம் சார்ந்த சீர்திருத்த இயக்கங்களை எத்தனை வகையாக வகைப்படுத்தலாம்? ஆன்சர் இரண்டு வகையாக பிரிக்கலாம். பிரம்ம சமாஜம், பிரார்த்தனை சமாஜம், அலிகார் இயக்கம் போன்ற சீர்திருத்த இயக்கங்கள் ஒரு வகை. ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ண மிஷன், தியோபந்த் இயக்கம் போன்ற சமய புத்தெழுச்சி மீட்டெடுப்பு இயக்கம் மற்றொரு வகையாக என இரண்டு வகையாக வந்து வகைப்படுத்தப்பட்டது பத்தொன்பதாம் நூற்றாண்டுல சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஒடுக்குமுறை பாங்குடைய சமூக கட்டமைப்பை எதிர்க்கும் முயற்சி மேற்கொண்டவர்கள் யார்? ஆன்சர் புனேவில் ஜோதிபா பூலே, கேரளாவில் நாராயணகுரு, ஐயங்காளி, தமிழகத்தில் ராமலிங்க அடிகளார் மற்றும் அயோத்திதாசர். மேலை நாட்டு கருத்துக்களால் கவரப்பட்டு சீர்திருத்த பணிகளை முன்னெடுத்த தொடக்க கால சீர்திருத்தவாதிகளில் ஒருவர் வந்து ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராயின் தாய்மொழி வந்து வங்காளம். பொருளற்ற சமய சடங்குகளையும் கேடுகளை விளைவிக்கும் சமூக மரபுகளையும் எதிர்த்தவர் ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய் இந்துக்களின் மறைநூல்கள் அனைத்தும் எதை உபதேசிப்பதாக கூறினார்? ஆன்சர் ஒரு தெய்வ வழிபாட்டை. சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஆன்சர் மறுமலர்ச்சி இயக்கங்கள். இந்தியாவில் சீர்திருத்தங்கள் பற்றி பல கருத்துக்கள் தோன்றிய முதல் மாகாணம் வந்து வங்காளம். பிரம்ம சமாஜத்தின் முன்னோடி இயக்கமாக இருந்தது ஆத்மீய சபா. இது ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சுல ஆரம்பிக்கப்பட்டது. பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் ராஜாராம் மோகன் ராய். வங்காளத்தில் ராதா நகரில் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல ராஜாராம் மோகன் ராய் பிறந்தார். வங்காளம், சமஸ்கிருதம், அரபு, பாரசீகம், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் புலமை பெற்றிருந்தார். உருவ வழிபாட்டை எதிர்த்தார். எல்லா மதங்களும் ஒரே கடவுளைத்தான் போதிக்கின்றன என நம்பினார். பெண் அடிமைத்தனத்தை எதிர்த்தார். இதெல்லாமே ராஜாராம் மோகன் ராய் கொண்டு வந்தது. உடன்கட்டை ஏறுதல், சதி என்னும் உடன்கட்டை ஏறுதல், குழந்தை திருமணம் போன்ற மரபு சார்ந்த பழக்க வழக்கத்திற்கு எதிராக சட்டம் இயற்றும்படி ஆங்கில அரசுக்கு விண்ணப்பித்தவர் வந்து ராஜாராம் மோகன் ராய். கல்கத்தாவில் இடுகாடுகளுக்கு சென்று விதவைகளின் உறவினர்களிடம் உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை கைவிடும்படி கேட்டுக்கொண்டவர் ராஜாராம் மோகன் ராய். வில்லியம் பெண்டிங் பிரபு சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தொன்பது. சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்ற முக்கிய பங்கு வகித்தவர் ராஜாராம் மோகன் ராய். பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் ஆங்கில கல்வியும் மேலை நாட்டு அறிவியலும் அறிமுகம் செய்யப்படுவதை ஆதரித்தவர் ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜத்தை நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தெட்டு. ராஜாராம் மோகன் ராய் ஆகஸ்ட் இருபதில் எங்கு கோவில் நிறுவினார்? ஆன்சர் கல்கத்தா. பிரம்ம சமாஜ கோயிலில் இங்கு எந்த ஒரு மதத்தையும் திட்டவோ ஏளனமாகவோ அவமானப்படு அவமானமாகவோ பேசக்கூடாது அல்லது மறைமுகமாக குறிப்பிடலாகாது என எழுதி வைத்தவர் ராஜாராம் மோகன் ராய். சபாத் கௌமுதி என்பது என்பது தன என்ற தனது பத்திரிகை மூலம் உடன்கட்டை ஏறுவதை கண்டித்து பிரச்சாரம் செய்தவர் ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராயினுடைய பத்திரிகை சபாத் கௌமுதி. ராஜாராம் மோகன் ராய் யாருடைய ஓய்வூதியத்தை உயர்த்த இங்கிலாந்து சென்றார்? ஆன்சர் இரண்டாம் அக்பர். ஆயிரத்தி எட்நூத்தி இருபதாம் ஆண்டு இயேசுவின் போதனை என்ற நூலை வெளியிட்டவர் ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய் மறைந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு. ராஜாராம் மோகன் ராய் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்தவர் தேவேந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூரினுடைய தந்தை பெயர் தான் வந்து தேவேந்திரநாத் தாகூர். நம்பிக்கை பற்றிய நான்கு கொள்கை கூறுகளை முன்வைத்தவர் வந்து தேவேந்திரநாத் தாகூர்.
தேவேந்திரநாத்துடன் பணியாற்றிய இளையவர்களுள் மிக முக்கியமானவர் வந்து கேசவ் சந்திரசென். தேவேந்திரநாத் தாகூர் பிரம்ம சமாஜத்தில் சேர்ந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு. கேசவ் சந்திரசென் பிரம்ம சமாஜத்தில் சேர்ந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழு. பிரம்ம சமாஜம் இரண்டாக பிரிந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறு. ஆதி பிரம்ம சமாஜம் எனவும் இந்திய பிரம்ம சமாஜம் என இரண்டு பிரிவாக பிரிந்தது. ஆதி பிரம்ம சமாஜத்திற்கு தலைமை தாங்கியவர் தேவேந்திரநாத் தாகூர். இந்திய பிரம்ம சமாஜத்திற்கு தலைமை தாங்கியவர் கேசவ் சந்திரசென். கேசவ் சந்திரசென் தனது பதினாலு வயது மகளை இந்திய இளவரசருக்கு திருமணம் செய்து கொடுத்த போது குழந்தை திருமணத்தை எதிர்த்தோர் விலகி தொடங்கிய அமைப்பு சாதாரண சமாஜ். விதவைகளை எரிப்பதும் விதவை மறுமணத்தை தடை செய்வதும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதற்கு மறைநூல்களிலிருந்தே சான்றுகளை முன்வைத்தவர் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். பெண் கல்வியை மேம்படுத்துவதில் முக்கிய பங்காற்றி மற்றும் பெண்களுக்கான பள்ளிகள் நிறுவப்பட உதவிகள் செய்தவர் வந்து ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடியாக திகழ்பவர் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். இந்து சமூகத்தில் குழந்தை பருவத்திலேயே விதவைகளான சிறுமிகளின் வாழ்வை மேம்படுத்துவதற்காகவே தனது முழு வாழ்நாளையும் அர்ப்பணித்தவர் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். இந்திய மறுமண சீர்திருத்த சட்டம், அதாவது விதவை மறுமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறு. இந்திய விதவை மறுமண சட்டம் இயற்ற முக்கிய பங்கு வகித்தவர் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். ஈஸ்வர் சந்திர வித்யாசாகரின் முயற்சியால் முதல் முறையாக திருமண வயது சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதில் திருமண வயது சட்டம் இயற்றப்பட்டது பத்து வயது. அப்போ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பன்னெண்டு வயதாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பதிமூணு வயதாக வந்து இருந்தது திருமண வயது. சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கு ஆதரவு கிடைக்க பெற்ற மற்றொரு பகுதி வந்து மகாராஷ்டிரா. பிரார்த்தனை சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு எங்கு வந்து தொடங்கப்பட்டது? ஆன்சர் பம்பாயில. பிரார்த்தனை சமாஜத்தை தொடங்கியவர் ஆத்மராம் பாண்டுரங். பிரார்த்தனை சமாஜத்தில் இரண்டு மேன்மை மிக்க உறுப்பினர்கள் வந்து ஆர் சி பண்டர்கர், நீதிபதி மகாதேவ் கோவிந்த் ரானடே. மகாதேவ் கோவிந்த் ரானடே தொடங்கிய அமைப்புகள் விதவை மறுமண சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எண் ஒன்றில் வந்து தொடங்கியிருக்காங்க. புனே சர்வஜனிக் சபா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது, தக்கான கல்விக் கழகம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு.
ஒடுக்கப்பட்ட மக்களின் பெண்களின் மேம்பாட்டிற்காக பணியாற்றியவர் ஜோதிபா பூலே. ஜோதிபா பூலே எழுதிய நூல் குலாம் கிரி. இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா அடிமைத்தனம். பஞ்சாபில் சீர்திருத்த இயக்கங்களுக்கு தலைமை ஏற்ற அமைப்பு ஆரிய சமாஜம். சுவாமி தயானந்த சரஸ்வதி. சுவாமி தயானந்த சரஸ்வதியினுடைய இயற்பெயர் மூல் சங்கர். உருவ வழிபாட்டை கண்டித்தார். ஒன்றே தெய்வம் என்ற கருத்தை போதித்தார். மூல்சங்கர் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலில் குஜராத்தில் பிறந்திருக்காரு. இவர் ஆரிய சமாஜத்தை வந்து தோற்றுவித்திருக்காரு. சுவாமி தயானந்த சரஸ்வதி. எந்த ஆண்டு வந்து ஆரிய சமாஜம் தோற்றுவிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுல. சுவாமி தயானந்த சரஸ்வதி தனது கருத்துக்களை போதிப்பதற்காக எங்கு தங்கினார்? ஆன்சர் பஞ்சாப். சுவாமி தயானந்த சரஸ்வதி எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். சத்யார்த்த பிரகாஷ் என்ற இந்தி நூல், பாஷ்ய பூமிகா மற்றும் வேத பாஷ்யா. அயல்நாடு சென்றால் தீட்டு என்று சொல்லப்படுதலும் மறைநூல்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என அறிவித்தவர் தயானந்த சரஸ்வதி. பல தயானந்த ஆங்கில வேத பள்ளிகளையும் கல்லூரிகளையும் உருவாக்கிய அமைப்பு ஆரிய சமாஜம். வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது எந்த அமைப்பினுடைய முழக்கமாக இருந்தது? ஆன்சர் ஆரிய சமாஜம். பிரிட்டிஷ் இந்தியாவில் நடைபெற்று கொண்டிருந்த மதமாற்ற நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்ட அமைப்பு ஆரிய சமாஜம். எதிர் மத மாற்றம் என்ற குறிக்கோளை உடைய அமைப்பு ஆரிய சமாஜம். ஏற்கனவே இஸ்லாமுக்கும் கிறித்துவ மதத்திற்கும் மாறிய இந்துக்களை மீண்டும் இந்துக்களாக மாற்றி சுத்தி என்னும் சுத் சுத்திகரிப்பு சடங்கை வகு வகுத்து கொடுத்த அமைப்பு வந்து ஆரிய சமாஜம். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு ஆரிய சமாஜம் தூய்மை கோட்பாடு குறித்த கருத்து முரண்பாட்டால் இரண்டாக பிரிந்தது. ராமகிருஷ்ண பரமஹம்சர். இவருடைய இயற்பெயர் கதாய்தர் சட்டோ பாத்பாய். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறில் காமார்பு கூர் என்ற கிராமத்தில் வந்து பிறந்திருக்காரு, மேற்கு வங்கத்தில். கல்கத்தா அருகே உள்ள தர்சனேஸ்வரத்தில் காளி கோவிலில் பூசாரியாக வந்து பணிபுரிஞ்சிருக்காரு. புனித தாயான கடவுள் காளியின் தீவிர பக்தரான இவர் அக்கடவுளின் திருவிளையாடல்கள் முடிவற்றவை என அறிவித்தார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஜீவன் என்பதை சிவன் என கூறியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். இரக்கம் தேவையில்லை, சேவையே தேவை என கூறியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவையே கடவுளுக்கு செய்யப்படும் சேவையாகும் என கூறியவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண பரமஹம்சர் இறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தாறு. ராமகிருஷ்ணரையும் அவரின் போதனைகளையும் இந்தியாவிலும் உலகின் ஏனைய பகுதிகளிலும் பரப்பும் பெருப்பணியை மேற்கொண்டவர். இப்பணியின் பின்புலமாய் இருந்தவர் சுவாமி விவேகானந்தர். ராமகிருஷ்ண மிஷனை தோற்றுவித்தவர் சுவாமி விவேகானந்தர். ராமகிருஷ்ண மிஷன் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு.
சமய செயல்பாடு மட்டும் இல்லாமல் மக்களுக்கு கல்வியறிவு, மருத்துவ உதவி, இயற்கை சீற்றினங்களின் போது நிவாரணப் பணிகளை மேற்கொள்வது போன்ற சமூக பணியிலும் ஈடுபட்ட அமைப்பு ராமகிருஷ்ண மிஷன். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் முதன்மையான சீடர் சுவாமி விவேகானந்தர். விவேகானந்தரினுடைய இயற்பெயர் நரேந்திரநாத் தத்தா. மனித குலத்திற்கு தொண்டு செய்தல் எனும் கோட்பாட்டை பரிந்துரைத்தவர் சுவாமி விவேகானந்தர். இந்து சமூகத்திற்கு புத்துயிர் அளிக்க இந்திய இளைஞர்களுக்கு அறைகூவல் விடுத்தவர் சுவாமி விவேகானந்தர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணில் சிகாகோவில் நடைபெற நடைபெற்ற உலக சமய மாநாட்டில் இந்து சமயம் பற்றி புகழ்மிக்க சொற்பொழிவை நிகழ்த்தியவர் சுவாமி விவேகானந்தர். விவேகானந்தரின் புகழ்மிக்க வெளிநாட்டு சீடர் மார்கிரெட் நோபல். இவங்க ஐரிஷ் நாட்டு பெண்மணி. பிரம்ம ஞான சபையை தோற்றுவித்தவர்கள் H P Blavatsky, Colonel H S Olcott. பிரம்மஞான சபை எங்கு தோற்றுவிக்கப்பட்டது? ஆன்சர் அமெரிக்கா. பிரம்மஞான சபை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு. இந்தியாவில் பிரம்மஞான சபை எங்கு தோற்றுவிக்கப்பட்டது? ஆன்சர் சென்னை அடையாறில். இந்தியாவில் பிரம்மஞான சபை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தாறு. இந்து செவ்வியல் நூல்களை, குறிப்பாக உபநிடதங்கள், பகவத்கீதை ஆகியவற்றை படிப்பதற்கு உற்சாகமூட்டிய அமைப்பு பிரம்மஞான சபை. இந்தியாவில் பௌத்தம் புத்துயிர் பெறுவதில் முக்கிய பங்காற்றிய அமைப்பு பிரம்மஞான சபை. கர்னல் ஆல்கட் மறைவுக்கு பின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் அன்னி பெசன்ட். தன்னாட்சி இயக்க சங்கத்தை அமைத்து அயர்லாந்துக்கு வழங்கப்பட்டதைப் போல இந்தியாவிற்கும் தன்னாட்சி வழங்க வேண்டும் என கூறியவர் அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட் பிரம்மஞான கருத்துக்களை பரப்ப தொடங்கிய செய்தித்தாள் நியூ இந்தியா மற்றும் காமன்வெல். ஜோதிபா பூலே ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மகாராஷ்டிராவில் வந்து பிறந்திருக்காங்க. ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை புனேயில் துவங்கியவர் ஜோதிபா பூலே. சத்திய சோதக் சமாஜ் சத்திய சோதக் சமாஜ் அதாவது உண்மையை நாடுவோர் சங்கம் எனும் அமைப்பை தொடங்கியவர் ஜோதிபா பூலே. ஜோதிபா பூலேயினுடைய மாணவி சாவித்ரிபாய். பெற்றோரில்லா குழந்தைகளுக்கென்று விடுதிகளையும் விதவைகளுக்கு காப்பகங்களையும் உருவாக்கியவர் ஜோதிபா பூலே. ஜோதிபா பூலே தீவிர கருத்துக்களை சுருக்கி கூறும் நூல் குலாம்கிரி. நாராயண குரு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு எங்கு பிறந்தார்? ஆன்சர் கேரளா. ஒடுக்கப்பட்ட மக்கள் படும் துயரங்களையும் கண்டு மனம் வெதும்பி அம்மக்களின் மேம்பாட்டிற்கான தனது வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்தவர் நாராயண குரு. ஒடுக்கப்பட்ட மக்கள் மேம்பாட்டிற்காக ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் எனும் அமைப்பை தொடங்கியவர் நாராயண குரு. அருவிபுரம் என்னும் ஊரில் ஒரு பெரிய கோவிலை கட்டி அதை அனைவருக்கும் அர்ப்பணித்தவர் வந்து நாராயண குரு.
கேரள சமூகத்தில் குறிப்பாக ஈழவர்களுக்கு பெருமாற்றம் நிகழ உந்து சக்தியாக திகழ்ந்தவர் நாராயணகுரு. நாராயணகுருவால் ஊக்கம் பெற்றவர் ஐயன்காளி. ஐயன்காளி ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு திருவனந்தபுரத்தில் வெங்கனூரில் வந்து பிறந்திருக்காரு. சாது சன பரிபாலன, அதாவது ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கம் என அமைப்பை வந்து ஐயன்காளி நிறுவியிருக்காரு. கீழ் சாதியாக கருதி ஒடுக்கப்பட்ட புலையர் சமூக மக்களின் கல்விக்காக நிதி திரட்டிய இயக்கம் சாது சன பரிபாலன இயக்கம். இந்திய முஸ்லிம்கள் தங்கள் சமூக முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டுமானால் ஆங்கில கல்வியை ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு மாற்று வழி இல்லை என கூறியவர் சர் சையது அகமது கான். அறிவியல் கழகம் ஒன்றை நிறுவிய சர் சையது அகமது கான் ஆங்கில நூல்களை, குறிப்பாக அறிவியல் நூல்களை எந்த மொழியில் வந்து மொழியாக்கம் செய்தார்? ஆன்சர் உருது. இந்திய தேசிய இயக்கத்தில் இணைவதை காட்டிலும் ஆங்கில அரசுடன் நல்லுறவு மேற்கொண்டால் இஸ்லாமியர் நலன்கள் பேணப்படும் என நம்பியவர் சர் சையது அகமது கான். அலிகார் முகமதிய ஆங்கில ஓரியண்டல் கல்லூரியை ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அலிகாரில் நிறுவியவர் சர் சையது அகமது கான். ஆங்கில ஓரியண்டல் கல்லூரி யாருடைய கல்வி வரலாற்றில் ஒரு மைல்கல்லாகும்? ஆன்சர் இந்திய முஸ்லிம்கள். ஆங்கில ஓரியண்டல் கல்லூரி எந்த ஆண்டு தரம் உயர்த்தப்பட்டு பல்கலைக்கழகமானது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல. தியோபந்த் இயக்கம் ஒரு மீட்பு இயக்கமாகும். உலக மக்கள் முகமது குவாசிம் நனோதேவி ரஷ்மித் அகமத் கங்கோத்ரி தலைமையில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தாறில் எங்கு ஒரு பள்ளியை நிறுவினார்? ஆன்சர் உத்தரப்பிரதேசத்தில் சஹரன்பூர்ல. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் பார்சி சீர்திருத்த இயக்கம் எங்கு தொடங்கப்பட்டது? ஆன்சர் பம்பாய். ரஹ்னுமாய் மஜஸ்தன் சபா பார்சிகளின் சீர்திருத்த சங்கம் எனும் அமைப்பை ஏற்படுத்தியவர் பர்துஞ்சி நவ்ரோஜி. ராஸ்ட் கோப்தார் என்பது உண்மை, விளம்பி என்பது அர்த்தம். ஃபெரம்சி மல்பாரி எதற்கு எதிரான சட்டம் இயற்றப்பட வேண்டும் என இயக்கம் நடத்தினார்? ஆன்சர் குழந்தை திருமணம். நிரங்கரி இயக்கத்தை நிறுவியவர் பாபா தயல்தாஸ் நிரங்கரி. பாபா ராம் சிங் என்பவரால் தொடங்கப்பட்ட இயக்கம் நாம்தாரி. ஆரிய சமாஜம், கிறித்துவ சமய பரப்பு நிறுவனங்கள் ஆகியவற்றின் செல்வாக்கு வளர்ந்து கொண்டிருந்த ஒரு சூழலில் எந்த அமைப்பு அமிர்தசரஸில் நிறுவப்பட்டது? ஆன்சர் சிங் சபா, சீக்கிய மத அமைப்பு. எந்த மதத்தின் புனிதத்தை மீட்டெடுப்பதை அமிர்தசரஸில் உள்ள சிங் சபா என்ற அமைப்பினுடைய குறிக்கோளாக இருந்தது? ஆன்சர் சீக்கிய மதம். அகாலி இயக்கத்தின் முன்னோடி அமைப்பு சிங் சபா. வள்ளலார் என அழைக்கப்பட்டவர் ராமலிங்க சுவாமிகள். வள்ளலார் பிறந்த இடம் சிதம்பரம் அருகே மருதூர்.
துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் என கூறியவர் வள்ளலார். தன்னுடைய அன்பையும் இரக்கத்தையும் செடி கொடிகள் உட்பட அனைத்து உயிரினங்களிடமும் காட்டி அதை ஜீவகாருண்யம் என கூறியவர் ராமலிங்க அடிகள். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு சமரச வேத சன்மார்க்க சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் வள்ளலார். சமரச வேத சன்மார்க்க சங்கம் பின்னர் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. வள்ளலார் சாதி எல்லைகளை தாண்டி அனைத்து மக்களுக்கும் இலவச உணவகத்தை எங்கு நிறுவினார்? ஆன்சர் வடலூர். வள்ளலார் இயற்றிய பாடல்கள் எந்த தலைப்பில் தொகுக்கப்பட்டது? ஆன்சர் திருவருட்பா. வள்ளலார் பாடல்கள் பழமைவாத சைவர்களை புண்படுத்தியதால் அவருடைய பாடல்கள் மருட்பா என கண்டனம் செய்யப்பட்டது. வைகுண்ட சுவாமிகள் எங்கு பிறந்தார்? ஆன்சர் கன்னியாகுமரிக்கு அருகில் சாமி தோப்பு அல்லது சாஸ்தா கோவில் விளை கிராமத்தில் வந்து பிறந்தார். வைகுண்ட சுவாமியின் இயற்பெயர் முடிசூடும் பெருமாள். கோவில்களில் விலங்குகள் பலியிடுவதற்கு எதிராக இயக்கம் நடத்தியவர் வைகுண்ட சுவாமிகள். பல்வேறு மக்களை ஒன்றிணைப்பதற்காக வைகுண்ட சுவாமிகள் தொடங்கிய அமைப்பு சமத்துவ சமாஜ். அனைத்து சாதி மக்களும் சேர்ந்துண்ணும் சமபந்தி விருந்துகளை நடத்தியவர் வைகுண்ட சுவாமிகள். வைகுண்ட சுவாமிகளின் சமய வழிபாட்டு முறை ஐயாவழி. வைகுண்ட சுவாமிகளின் அறிவுரை கருத்துக்கள் அனைத்தும் அகில திரட்டு நூலாக வந்து தொகுக்கப்பட்டிருக்கு. ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதற்காக அத்வைதானந்த சபா எனும் அமைப்பை உருவாக்கியவர் பண்டிதர் அயோத்திதாசர். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு திராவிட கழகம் எனும் அமைப்பை நிறுவியவர் அயோத்திதாசர் ஜான் ரத்னம். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சில் திராவிட பாண்டியன் எனும் இதழை தொடங்கியவர் அயோத்திதாசர். அயோத்திதாசர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை நிறுவி முதல் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் நீலகிரி. ஒரு பைசா தமிழன் என்ற பெயரில் ஒரு வாராந்திர பத்திரிகையை தொடங்கியவர் அயோத்திதாசர். மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதியற்ற திராவிடர் என பதிவு செய்யுமாறு கூறியவர் அயோத்திதாசர். பிரம்மஞான சபை நிறுவியவர்களில் ஒருவரான கர்னல் ஆல்காட் ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவாக இலங்கை சென்று பௌத்தத்தை தழுவினார். சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை சென்னையில் நிறுவியவர் அயோத்திதாசர். அயோத்திதாசர் மறைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. இந்த வீடியோவில் வந்து ஹிஸ்ட்ரியில் நம்ம யூனிட் வைஸாக ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அதுபடி இன்றைக்கி நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூக சமய சீர்திருத்தங்கள்.
சீர்திருத்தவாதிகள். இந்த டாபிக் வந்து நம்மளுக்கு டென்த்து ஸ்டாண்டர்டில் அஞ்சாவது லெசன் தான் வந்து ஹிஸ்ட்ரியில் இருக்குது. ஸோ அதான் இன்றைக்கி லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். ஆல்ரெடி நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா இந்த டைப் வீடியோஸ் வந்து நீங்கள் ரீகால் பண்ணிக்கிட்டால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இனிமேல் வந்து பாயிண்ட்ஸ் எடுத்து படிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்களும் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து போர்ஷன்ஸ் எல்லாமே கவர் பண்ணிட முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம Top seven Tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து Group four எக்ஸாமுக்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம். செக் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.